ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நீங்க ஒருங்கிணைச்சதுக்கு. ஏன்னா என்ன மாதிரி கலைஞனுக்கெல்லாம் வேற என்ன தேவைப்படுது? பசங்க படத்துல சொல்ற மாதிரி ஒரு சின்ன கைத்தட்டலுக்காக தானே இவ்வளோ மனசு ஏங்கி கிடக்கு. ரொம்ப அழகா இந்த விழாவை வந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இன்னொன்று வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, ஒரு சின்ன அறையில யாரும் பார்க்காதப்ப நம்ம உட்காந்து இதெல்லாம் இப்படிலாம் பேசப்படுமா அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டதெல்லாம் நம்ம யோசிச்சதை விட பயங்கரமா ரசிச்சு சொல்லக்கூடிய ஒரு பேரானந்தம் இருக்குல்ல, அது கேட்க கேட்க என்ன சொல்றதுனே தெரியல. இன்னும் நம்ம இவ்வளவுலாம் யோசிச்சோமா? கேபிள் சங்கர் சாரே வந்து மேல வந்தோடனே சொன்னாரு, இவ்வளவுதான் நீங்க யோசிச்சிருப்பீங்க அப்படின்னு. நம்ம யோசிக்காத பெர்ஸ்பெக்டிவ்லாம் இருக்கு. ஆனா அவர் சொன்ன மாதிரி அதுதான் சினிமாவும் கலைக்குமான அழகே. அதான் நம்ம சின்சியரா பேசிக்கா ஒரு ஒர்க்கை பண்ணோம்னா அது வந்து ரசிகர்கள் மத்தியிலையும் அது பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் மத்தியிலையும் அது வேற வேற ஒரு ஒரு பரிணாமத்துல வந்து அவங்க கிட்ட கொண்டு போய் சேரும். அவங்களுக்கு தேவையான விதத்துல இந்த படத்தை வந்து கொண்டாடிப்பாங்க, அவங்களுக்கு தேவையான விதத்துல இந்த கதையை எடுத்துப்பாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த ஜமா வந்து எனக்கு பெரிய எக்ஸாம்பிளா இருக்குது. கேபிள் சங்கர் சார் சொன்னதுல இருந்து நான் ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறேன். சார் சொன்னாங்க, ஒரு கமர்ஷியலான ஒரு விஷயங்கள் படங்கள் பண்ணியிருந்திருக்கலாம். பட் ஜமாவின் மூலமா ஜமாவை முதல் முறையா பண்ணதுனால இந்த சினிமாவின் இருக்க எல்லா டைமென்ஷனையும் கத்துக்கிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா ஜமா வந்து பல விஷயங்களை கத்துக் கொடுத்துருச்சு. இப்ப அவர் சொன்னது விஷயங்களே தான் அதுலயும் அதையுமே நான் புரிஞ்சுக்கிட்டேன். இங்க எதை வந்து கதையாக்கப்படணும், எது படமாக்கப்படணும், எது ரசிகர்கள் மத்தியில வந்து இங்க ரீச் ஆகுது அப்படிங்கிறத தாண்டி இருக்கு. ஆனா அதெல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயமாக மட்டுமே இருக்கணுமே தவிர அதனால கரப்ட் ஆயிடக்கூடாதுன்னு நான் ரொம்ப உறுதியா என்னோட மனசுக்குள்ள இருக்கேன். ஏன்னா எனக்கு நான் எல்லா இடத்துலயும் சொல்ற மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் வந்து தனுஷ் அவர்கள். அவரோட ஏன் அவரை பிடிக்கும் அப்படிங்கிறது இருக்குன்னா அவரோட கதை தேர்வுகள் வந்து அதுக்கு ரொம்ப முக்கியமானதா இருக்கும். அசுரன் ஒரு படம் பண்ணுவாரு, அதுக்கடுத்து பட்டாசுன்னு ஒரு படம் பண்ணுவாரு. அவருக்கு மனசு நெருக்கமான ஒரு படம், இப்போ வடசென்னை மாதிரி ஒரு படமும் பண்ணுவாரு, தன்னுடைய நடிப்பு திறமையை ஃபுல்லா வெளியே கொண்டு வர மாதிரி ஒரு படமும் பண்ணுவாரு. அதே சமயத்துல மாறி மாறி கமர்ஷியல் படமும் பண்ணுவாரு. ஸோ அது பேலன்ஸ் பண்றது இருக்கு இல்லைங்களா, அது பேலன்ஸ் பண்றதுக்காக இந்த சைடையும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு படம் தான் ஜமா. ஜமாவை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அது வணிக ரீதியா பெற வெற்றி மட்டும் வெற்றி கிடையாது. எத்தனை வருடங்கள் ஆனாலும் என் ஜமாவை நீங்க மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அது போதுமானதா இருக்கு. எல்லாருமே எத்தனையோ வருஷங்களுக்கு, 10 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு யாருன்னா தெருக்கூத்து படம் எடுக்க போறாங்கன்னா அவங்க வந்து முதல்ல அவதாரம் பார்த்துட்டு ரெண்டாவது ஜமாவை பார்ப்பாங்க. எனக்கு அது போதும். எனக்கு அது காலத்திற்கும் நிக்கிறதுக்கான ஒரு விஷயமா நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் வேல்கண்ணன் சார் சொன்ன விஷயத்துல இருந்தும் ஒரு சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு பாக்குறேன். இங்க சினிமாவை பார்ப்பதற்கான பார்வை வந்து வேற வேற மாதிரி இருக்கு சார். இங்க விமர்சனங்களே இருக்கு இல்லைங்களா? விமர்சனம் அதை நான் தப்பாவும் சொல்லலை, பட் எனக்கு இதுல என்னுடைய வயதுக்கு, இந்த வயதுக்கு எனக்கு புரிஞ்சதை நான் இங்க வந்து சொல்றேன். சினிமாவை விமர்சிப்பதற்கான பார்வை வந்து மாறிக்கிட்டே இருக்கு. இப்ப நான் ஒரு கமர்ஷியல் படம் பண்றேன்னா என்ன விமர்சனம் பண்றதும், இதே நான் ஒரு ஆர்ட் பிலிம் பண்றேன்னா என்ன விமர்சனம் பண்றது வேற மாதிரி இருக்கு. இப்ப வந்து திடீர்னு அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப ஸ்கூல்ல எல்லாம் ஒரு வாத்தியார் வந்து ஒருத்தன் அப்ப ஜஸ்ட் 35 மார்க் எடுத்திருப்பான். அவனுக்கு எதுவுமே சொல்ல, 35 மார்க் எடுத்துறியா, சூப்பர் போடா அப்படின்றாரு. ஒருத்தன் 85 எடுத்திருப்பான், பிடிச்சி செம்ம திட்டு திட்டுவாரு. அறிவு இருக்கா அவனுக்கு, என்ன பண்ற, உனக்கு படிக்கிற ஆர்வம் இருக்கா, வெளில போகாதுன்னு ஏங்க திட்டுறீங்க? இல்லைங்க, அவன் நல்லா படிக்க முடியும், அவனுக்கு கெப்பாசிட்டி இருக்க திட்டுறேன் அப்படின்னு. அதுல என்னதான் ஒரு அக்கறை இருந்தாலும் அவன் மேல ஒரு பாவம் இருக்குல்ல. இப்ப 85 மார்க் எடுத்து நம்ம இவ்வளவு திட்டு வாங்குறோமே, ஏங்க திட்டுறீங்கன்னா அவன் 99 மிஸ் பண்ணிட்டாங்க, 100 மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்ப எனக்குள்ள கேள்வி என்னன்னா, நான் ஏங்க 100 எடுக்கணும், நான் ஏன் 100 எடுக்கணும்? எனக்கு வந்து ஜமாவில் இருக்கிற தவறுகள் வந்து நல்லாவே தெரியுது. அதை நானும் எனக்கு என்னோட பார்த்தா ஒரு எடிட்டர் அவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், ப்ரோ இதெல்லாம் தப்புனா இதெல்லாம் இது கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருந்துருக்கலாம், ஸ்கோப் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இருக்கு. பட் அதை நான் தப்பா சொல்லல, அது அவரோட காதலும் அக்கறையும் எனக்கு புரியுது. பட் இதனால என்ன ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா, இந்த மாதிரி படங்கள் வந்து வெளில வரும்போதே நல்லா இருந்துச்சு சார், இந்த இடம் ஸ்லோவா இருக்குன்னா ஓகே, ஆல்ரெடி இந்த படத்தை பார்க்கணுமா வேணாமான்னு ஒரு டைலமால இருக்கவனுக்கு நீங்க ஒரே ஒரு குறை சொன்னா கூட போக மாட்டான். அங்கவே அந்த படம் வந்து அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிருது. அதுதான் பிரச்சனைக்குரியதா இருக்கு. இப்ப நீங்க கமர்ஷியல் படங்கள sir first half sir first half சூப்பரா இருக்கான், ரெண்டு வைப் பண்றதுக்கு சாங் இருக்கு, நான் போயிடுறேன் அப்படின்னு. ஆனா இங்க வந்து அவன் போகாததுக்கு காரணம் தேடிக்கொண்டே இருக்கிறான். நான் போகக்கூடாதுப்பா இந்த படத்தை, நான் ஓடிடில உட்காந்து பார்க்க போறேன், எதனா ஒரு ரீசன் சொல்லு, ரீசன் சொல்லுன்னா அப்பா அவர் சொல்லிட்டாரு, அவரே சொல்லிட்டாரு. இந்த மாதிரி இப்ப இன்னொன்னு என்ன ஆகுதுன்னா, விமர்சனங்களை வந்து விமர்சனமும் வந்து இந்த வதந்தி மாதிரி இப்ப அப்படியே எல்லாரும் ஒரே விஷயத்தை பிடிச்சி அப்படியே பரவிடுது சார். இப்போ ஒருத்தர் இப்ப நீங்க நம்ம ஒரு விஷயம் சொல்றோம், இந்த இடம் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சரி அதை மீறியும் நான் படம் பார்க்க போறேன்னா அவனுக்கு அந்த இடம் வரும்போது இந்த இடம் கண்டிப்பா தொய்வாக போகுதுன்னு அவனே மனசுல நினைச்சுக்கிட்டே பாக்குறான். அப்ப அந்த இடத்த அவனால ஒட்டிக்கவே முடியல. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து சிறு சிறு படங்களுக்கு தான் நம்ம கொஞ்சம் அவங்க மேல கொஞ்சம் பாவப்படுறதுலாம் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி விட்டுடலாம் சார். சரி போனா போகுது இந்த ஒரு இடம் தானே அப்படின்ட்டு. ஸோ அந்த ஒரு விஷயத்த நான் சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் ஐயா சொன்னார், இப்போ ஒண்ணு ஒன்னா வர்றதுனால அதுக்கு பதில் சொல்ற மாதிரி இல்லை. பட் இதுல இருந்து என்ன ஸ்பீச் எனக்கு பேசுறது அப்படின்னு தெரியல, இவங்க பேசுறதுல இருந்து ஒண்ணு ஒன்னா எடுத்து அதை பேசணும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. ஐயா சொன்ன மாதிரி அந்த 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 கருத்துக்கு அந்த அந்த கருத்துக்கு பதிலே சொல்ல முடியாத ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை தான். ஏன்னா அது பட் ஆனா எனக்கு என்ன நான் அது மூலமா சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, இளையராஜா ஐயா இல்லைன்னா இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய முகவரி கிடைச்சிருக்குமா அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரியவே இல்லை. எங்க படத்தின் கேபிள் சங்கர் சார் சொன்ன மாதிரி தான் அவர் யூடியூபுக்கு வந்து தம்ப்நெயில் வைக்கிறது வந்து அந்த கிளிக் பைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எவ்வளோக்கு எவ்வளோ அந்த தம்ப்நெயிலும் உள்ள அந்த இதுவும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கோ அப்பதான் அந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்கலாம். உள்ள இருக்கிறதுக்கு அது அந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு கிளிக் பைட்டா அமைஞ்சது வந்து இளையராஜா ஐயா. இன்னொன்னு வந்து நிறைய நிறைய எனக்கு இதுல மாற்று கருத்துக்கள் நிறைய இருக்கு சார். இந்த மதிப்பெண்கள் விஷயத்துல வரும்போது நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்கு. எதன் அடிப்படையில அவங்க மதிப்பெண்கள் போடுறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு அதை புரிஞ்சிக்கவே முடியல. ஆமா ஆமா, அந்த அரசியல்கள் இருக்குதான்.
முன்னாடி பல அரசியல் அது விகடன் மார்க்கு முன்னாடி முழுக்க முழுக்க அரசியல் மட்டுமே இருக்கு. விகடன் பல காலமா.
அது என்னால இது ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்க முடியுது சார். ஏன் அப்படின்னா இப்ப நீங்க சொன்ன விஷயத்தை வச்சே நான் ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப விகடன் ஓகே பேர் சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் என்ன அப்படி போயிடுறாங்க. இப்ப அதுல வரும்போது என்னுடைய ஜமா விமர்சனத்தை பார்க்கும்போது எனக்கு அந்த 45 மார்க் ரொம்ப இப்ப நான் அது எனக்கு ரொம்ப ஒரு பெருமகிழ்ச்சி தான் கொடுத்துச்சு. அது மூலமா எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் அப்படிங்கிறதுலாம் இல்லை. பட் ஆனா அந்த விமர்சனத்தை பார்க்கும்போது எனக்கு என்ன ஒரு விஷயம் தோணுச்சுன்னா, இப்ப நீங்க ஒரு கமர்ஷியல் படங்களை ரிவ்யூ பண்ணிக்கக்கூடிய யூடியூப் ரிவ்யூவர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க ஒரு காமன் சினிமா பார்வையாளனா ஒரு பார்வையை பார்ப்பாங்க. எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்து, செகண்ட் ஹாஃப் எப்படி இருந்தது, இந்த இடத்த இப்படி இம்ப்ரூவ் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. ஆனா நம்ம சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா அப்பல இருந்து விகடன் படிப்பாரு. நானும் சின்ன வயசுல இருந்து எப்ப நமக்கு படிக்கக்கூடிய இது வந்துச்சு அதுல இருந்து விகடன் படிச்சுட்டு இருக்கோம். ஆனா அவங்க அப்படி பார்த்தவங்களே கிடையாது. அவங்க அப்படி பார்க்கவே மாட்டாங்க. அது வந்து அதுல இருக்கிற ஒரு கதையும் கதைக்குள்ள இருக்கிற ஒரு ஆழத்தையும் அதுக்கு இருக்கிற களத்தையும் மட்டுமே பார்த்து சொல்லிட்டு இருந்தவங்க வந்து திடீர்னு காமன் சினிமா ரிவ்யூவர்களா மாறின மாதிரி எனக்கு ஒரு சின்ன ஒரு ஃபீல் மட்டும் ஏற்பட்டுச்சு. அது நீங்க இந்த மாதிரி செகண்ட் ஹாஃப் எப்படி கொஞ்சம் பெட்டர்மெண்ட் பண்ணியிருந்துக்கலாம், பிளாஷ்பேக் எப்படி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா. நாங்க ஹானஸ்டா நான் பார்த்தா கிட்ட சொல்லும் போதே ஒரு விஷயம், இந்த கதையை முத முதல்ல நாங்க எடிட்ல கூட ஒரு விஷயம் யோசிச்சோம். என்ன யோசிச்சோம்னா, ஒரு புத்தகம் திறக்கிற மாதிரி கதையை ஆரம்பிக்கலாமா, படம் முடிஞ்ச உடனே ஒரு புக்கு மூடுற மாதிரி ஒரு விஷயம் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சோம். ஒரு புத்தகம் மாதிரி தான் இந்த படத்தை ட்ரீட் பண்ணும். ஒரு காமனா ஒரு படம் மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் இப்படி இருக்கணும், ஹை இருக்கணும், லோ இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படிலாம் நாங்க யோசிக்கல. ஹானஸ்டா ஒரு கலைப்படைப்பு எடுத்துட்டு வரோம். இப்போ வந்து நம்ம எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கிறது அப்படி இல்லை. ஐயா இந்த படத்தை ஒரு தெருக்கூத்து கலைஞர், அவர் பார்க்கும்போது இதுல எந்த தப்பும் இல்லை, அவன் தெருக்கூத்த தெருக்கூத்தாவே சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறதையும் அவங்க நம்பணும். ஒரு பெண் வேஷம் போடுற கலைஞர் ஆமா இதையெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கறது வந்து ஒருத்தர் சொல்லணும். எந்த ஒரு கலை சார்ந்து ஒருத்தங்க இருந்தாலும் ஆமாம் கலை சார்ந்து கலை என்னை இந்த அளவுக்கு தாக்கும், கலை என்ன இந்த அளவுக்கு அழிக்கும், இந்த அளவுக்கு என்னை கலை காதலிக்க வைக்கும்னு ஒருத்தவங்களும் சொல்லணுங்கிற ஒரு ஹானஸ்ட் பார்வையில மட்டுமே எழுதுனதுதான் ஜமா. அந்த ஒரு கண்ணோட்டத்தை மட்டுமே தான் இந்த படம் வந்து நாங்க பண்ணோம். அப்படி இந்த பிளாஷ்பேக்கோட விஷயம் அது என்ன ஏன் அப்படின்னு பல பேர் அதுதான் இந்த படத்தோட இதுவா சொன்னாங்க. பட் அந்த அந்த விமர்சனத்துக்குள்ள என்னன்னா நாங்க பல வாட்டி டிஸ்கஸ் பண்ணோம் எடிட்ல குறைச்சிடலாமா அப்படின்னு. ஆனா இங்க ஒரு விஷயம் இருக்குல்ல சார், இப்ப நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே நான் சொல்லிடுறேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அந்த அம்மா சொல்லிடுறாங்க, அவன் ஜமா போன ஏக்கத்துலேயே அவங்க அப்பா ஏங்கி ஏங்கி செத்து போயிட்டாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஏங்கி ஏங்கி செத்து போயிட்டாங்கிறத வெறும் வார்த்தையில சொல்லி கடக்கிறதா ஏக்கம்? அது அப்படி அதோட கடந்திருந்தோம்னா இந்த கல்யாணத்தோட நோக்கமே இவங்களுக்கு ஒட்டி இருக்காது. அவங்க அப்பாவே பெருசா ஃபீல் பண்ணவே இல்லை, இவன் எதுக்கு இவ்வளவு ஃபீல் பண்ணி இந்த ஜமாவை போய் பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க, இது அவனுக்கு ஜெயிக்கணும்னு அவசியமா அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? அந்த பிளாஷ்பேக் தேவையற்றதா இருந்தாலும் அதுலதான் நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க. என்னன்னா இளவரசனோட ஏக்கம், வலி, கண்ணீர் எல்லாமே உங்களுக்கு புரியும் போது அப்பதான் கல்யாணத்துக்கான அந்த தேவை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வர்றதை நாங்க பிலீவ் பண்ணுவோம். பட் அது எல்லாமே இதுல இருந்து லேர்னிங் தான் சார். இப்ப நீங்க உங்களோட கருத்துக்கள் எல்லாமே வந்து நாங்க ரொம்ப முதன்மையா பாராட்டுகளை விட ரொம்ப அதிகமா வரவேற்கிறது வந்து இந்த மாதிரி மாற்று கருத்துக்களை தான். ஏன்னா அதுதான் எங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட். நான் அடுத்த படத்துல இருந்து என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னா நம்ம இப்ப
விமர்சகர்லாம் கிடையாது.
ஐயோ இல்லைங்க இல்லைங்க, நான் விமர்சகர்.
இல்ல, எனக்கு என்னன்னா அது அந்த இல்ல நீங்க சொல்றதுனால கொஞ்சம் இடையில சாரி, அந்த அந்த பிளாஷ்பேக்ல நான் பார்த்த முதல் காட்சியில திருப்பி வந்ததுனால அதை தான் நான் சொன்னேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா ஆமா, சாரி, நான் அந்த அந்த ஒரு விஷயத்து தான்.
அதை தான் சொன்னேன். ஆமா, பிளாஷ்பேக் முக்கியம்.
இல்ல இல்ல இல்ல, அந்த விஷயம், அந்த விஷயத்தை பத்தியும் நாங்க பார்த்தா கிட்ட பேசணும். என்ன நடந்ததுன்னா, இது இல்ல, படம் வந்து எழுத்துல ஃபர்ஸ்ட் ரெடி ஆகுதுன்னா எடிட்டிங் டேபிள்ல தானே சார் ரெண்டாவது ரெடி ஆகுது. அதனாலதான் எல்லாத்துக்கும் பார்த்தாவை பின்குறி இருக்க கூட கூப்பிட்டுட்டே இருக்க ஒரு ஆளு, பார்த்தா எதனா காப்பாத்துங்க பார்த்தா அப்படின்னு சொல்ற மாதிரிதான். என்னன்னா அது ஒண்ணு நாங்க யோசிச்சோம் சார். நாங்க ஏன் அந்த சீன்ஸ் வந்து ரிப்பீட் பண்ணோம்னா, நம்ம சொல்லிட்டு இருந்தேன், இப்போ நான் இந்த கதையை வந்து ரொம்ப சரியா சொல்றோமா, இது புரியுற மாதிரி சொல்றோமா, நான் லீனியர் பேட்டர்ன்ல கதையை சொல்றோம் இல்லைங்களா? முன்னாடி நடந்ததை வந்து பின்னாடி காட்டுறோம், பின்னாடி நடந்ததை முன்னாடி காட்டுறோம். இப்படி நான் லீனியர் பேட்டர்ன் வரும்போது ஒரு சின்ன பயமும் தயக்கமும் இருந்துட்டே இருந்தது. இது சரியா போய் ஆடியன்ஸ் கிட்ட சேருதா, இதுதான் இந்த இடம், இதுதான் இந்த இடம், இதுதான் இங்க இருந்து தான் இதை தூக்கி இங்க வச்சோம் அப்படின்னு காட்டுறதுக்காக அந்த சீன்ஸ் ரிப்பீட் பண்ணோம். பட் அது ரொம்ப நல்ல பாயிண்ட், அது ரொம்ப நல்ல பாயிண்ட். அதை நாங்க முதல்ல அந்த கருத்துலவே வந்து நாங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். வந்து we should not repeat. ஏன்னா நம்ம என்ன ஆடியன்ஸ் நினைக்கிறோம்னா, ஆடியன்ஸுக்கு ஒருவேளை புரியாதுன்னு நினைக்கிறோம். ஆடியன்ஸ்லாம் மிகப்பெரிய அறிவாளிகள், நீதான்ப்பா ரொம்ப கம்மியா இருக்க அப்படிங்கிறத வந்து புரிய வச்சது இந்த விமர்சனம் தான். ஸோ ஆடியன்ஸ் வந்து எந்த விதத்திலையும் குறைத்து மதிப்பிடாத அப்படின்னு பாரிக்கு வந்து சொன்ன ஒரு இதுதான் அது. அதனால ரொம்ப மகிழ்ச்சி தான் சார் அதுல இருந்து. மற்றபடி வந்து இந்த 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 மாதிரி ஒரு கலையை வந்து திரை வடிவத்துல கொண்டு வந்து சேர்த்ததுன்றதே எனக்கு ரொம்ப ரொம்ப மற்றற்ற ஒரு மகிழ்ச்சியா தான் இருக்கு. ஏன்னா சின்ன வயசுல நம்மளாம் ரொம்ப பெருசா நான்லாம் ஊர்ல ரசிச்சது வந்து தெருக்கூத்து தான். நாங்க அந்த ஜென்ரேஷனே கிடையாது தான். நாங்க சொல்ற மாதிரி என் அப்பா ஜென்ரேஷன் ரொம்ப ரொம்ப பயங்கரமா ரசிச்சிருக்காங்க. பட் அதையும் மீறி அந்த சின்ன வயசுல முத முதல்ல நமக்கு தெருக்கூத்து ஈர்த்தது வந்து நமக்கு தெருக்கூத்தோட பாட்டு புரியாது, தெருக்கூத்தோட அடவு புரியாது. சின்ன வயசுல இருக்கும்போது எதுவுமே தெரியாது, கதை தெரியாது. இது வரைக்கும் இது இப்ப மகாபாரத கதை முழுசா தெரியுமானா தெரியாது, படமே பண்ணியாச்சு, ஆனா இது தெரியுமானா தெரியாது. ஆனா தெருக்கூத்து வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரமா ரசிச்சது என்னன்னா அவங்க அந்த வேஷம் போடுறது.
சின்ன வயசுல வந்து நான் முதல் வரி ஸ்கிரிப்ட் எழுதும் போதே அதான் எழுதினேன். ஒரு கூரையில வந்து ஒரே ஒரு குண்டு பல்பு எரிந்து கொண்டிருக்கிறது, அதற்கு கீழே வந்து அந்த வேஷத்தை கலைச்சிட்டு இருக்காங்க. அந்த அந்த விஷுவல் இருக்குல்ல, சின்ன வயசுல பார்த்த விஷுவல் அப்படி இருக்கும். அவங்க என்னடா இது ஏதோ எடுக்கிறாங்க, மூஞ்சில பூசுறாங்க, ஒரு ஆளா சாதாரண ஒரு ஆளா போவாங்க, திடீர்னு ஒரு பெண் வேஷம்னா ஒரு பயங்கர அழகான ஒருத்தங்களா வெளில வருவாங்க, இல்ல பயங்கர கம்பீரமான ஒருத்தங்களா வெளில வருவாங்க. சின்ன வயசுல எங்க ஊர்ல வந்து படத்துல காட்டுற மாதிரியே வந்து தெருக்கூத்து ஆட்கள் இல்லாம எங்க ஊர் ஆட்களே கூத்து போடுவாங்க. அப்ப எங்க தாத்தாக்கு தாத்தா காளி வேஷம் கட்டுவாருங்களாமா. அவர் காளி வேஷம் கட்டினாருன்னா கர்ப்பிணி பெண்கள்லாம் யாரும் வெளில வராதீங்கன்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு வந்து அவர் காளியை பார்த்தா ஒரு ஆக்ரோஷமா இருக்கும். அந்த மாதிரி நாங்க எங்க ஊர்ல வேற வேற பேர்லாம் இருக்கும். இப்ப அந்த பேர்லாம் எங்க இப்ப ஐயாக்கெல்லாம் தெரியும், சைவ ஜுரம் விஷ்ணு ஜுரம்னு கேரக்டர் பேர்லாம் வரும். அந்த கேரக்டர்லாம் வரும்போது சின்ன பசங்களாம் நாங்கெல்லாம் பயப்படுவோம். அவங்களாம் அவ்வளோ அந்த ரெட் கலரு நீங்க ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் இங்க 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 அவங்களோட நான் ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய வியந்து போனது வந்து தெருக்கூத்து கலை வந்து இவங்களாம் ரொம்ப சாதாரணமா நினைக்கிறாங்க இல்லைங்களா. அவங்க அதுக்குள்ள இருக்க நுணுக்கத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டது வந்து என்ன ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. எவ்வளோ விஷயங்களை இதுக்குள்ள வச்சிருக்காங்க. இப்ப சினிமாலே நம்ம சொல்லுவோம், சினிமால ஒண்ணு ஒண்ணுத்துக்கு ஒரு கலர் டோன் இருக்கு. இப்ப நீங்க படத்துக்கு எப்படிங்க கலர் டோன் ஃபிக்ஸ் பண்ணுவீங்கன்னா கேரக்டர் வச்சு கலர் டோன் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒருத்தன் மென்மையானதான் ஒருத்தன் இருக்கானா அவனுக்கு ஒரு ப்ளூ ஷேட் கொடுப்போம். அவன் வந்து ரொம்ப ஒரு கோவக்கார ஒரு ஆளா இருக்கானா அவனுக்கு பிளாக் ஷேடு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கலர் டோன் இருக்கு. அதெல்லாம் இன்னைக்கு நம்ம சினிமால கொண்டு வந்து அப்போ வந்து அந்த சினிமா ஏன் நல்லா இருக்குதுன்னே தெரியாம நீங்க நல்லா இருக்குன்றத உள்ள புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு உளவியலா சைக்கலாஜிக்கலா எடுத்துட்டு போறாங்க. இந்த சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர் எல்லாமே தெருக்கூத்துல இருக்கு. இப்போ ஒரு கேரக்டர் கோவமான கேரக்டர்னா அந்த கேரக்டருக்கு ரெட் பெயிண்ட், அப்போ வந்து இன்னொருத்த ஒரு மென்மையான உங்களுக்கு பிங்க். ஸோ இந்த மாதிரி ஒன்னொன்னுத்துக்கும் அவங்க வந்து அந்த அரிதாரத்தோட கலர் முத கொண்டு அவ்வளோ சூப்பரா வந்து இது பண்ணிருக்கிறாங்க. நம்மளே வந்து நான் ரொம்ப இது ஒரு பைலட் ஒன்று பண்ணேன். பைலட் பண்ணும்போது வந்து தெருக்கூத்து அவர் வாத்தியார் ஐயா தெரியும், தாங்கல் சேகர் அப்படின்னு, அவரை கூப்பிட்டு வந்து இங்க ஸ்டூடியோல வந்து நாங்க திரும்ப டப்பிங் ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரு சில பாட்டுங்கள்லாம், ஏன்னா தெருக்கூத்து பாட்டுங்க பாடுங்க ஏன் நாங்க எடுத்து வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னோம். என் நண்பன் வந்து அவர் ஒரு இசையமைப்பாளர். அவர் என்ன பண்ணாருன்னா, இது இன்னைக்கு நான் என்னோட அறியாமையை பத்தி சொல்றதுக்காக தான் இந்த ஒரு இடத்த நான் வந்து சொல்றேன். அவன் சொன்னா, ஐயா இந்த ராகத்துல அதெல்லாம் அவங்க வேற எதுனா இது பண்ண முடியும்னு. அவரு இல்ல இல்ல வாங்க என்ன ராகத்துல வேணும் அப்படின்னாரு. இந்த ராகம் சொல்றாங்க, அந்த ராகத்துல பாடுறாங்க. ஐயா இதே இந்த ராகத்துல பாட முடியுமா அப்படின்னு வேற ராகத்துல பாடுறாங்க. அப்பதான் சொன்னேன், நம்ம தான் அறிவிலியா இருக்கோம், அவங்க வந்து மிகப்பெரிய அறிவாளியா ரொம்ப மிகப்பெரிய ஒரு இசை மேதைகளா இருக்காங்க. அந்த ராகத்திலையும் அந்த ஸ்கேல்லையும் என்ன ஸ்கேல் சொல்ல முடியுமோ அதுக்கு பேர் மட்டும்தான் வேற. நம்ம சொல்றது ஸ்கேல் அந்த மாதிரி ரொம்ப ஸ்டைலான இங்கிலீஷ் வார்த்தைகளை சொல்லுவோம். அவங்க அதை வந்து வேற வேற வார்த்தைகளை சொல்றாங்களே தவிர தெருக்கூத்து கலைஞர்களோட திறமையை பார்த்து நிஜமால அது முடிஞ்ச உடனே அவர் காலில் தொட்டு ஐயா தெரியாம அவங்கள பத்தி நான் வந்து மனசுக்குள்ள வேற மாதிரி நினைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி இந்த கலைஞர்களை வந்து இன்னும் கொண்டு போய் நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த ஒரு விஷயம் தான் இருக்குது. இது ஒருவேளை வணிக ரீதியா சார் சொல்ற மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்ததுன்னா நாங்க ஜமா 2, 3, 4ன்னு எத்தனை ஒன்னா எடுத்துக்கலாம். அவ்வளோ கதைகள் வந்து இங்க கொட்டி கிடக்குது. ஆனா அதை எடுக்க முடியாத ஒரு ஸ்பேஸுக்கு இப்போதைக்கு இருக்கிறோம். சார் சொன்ன மாதிரி கமர்ஷியலுக்கு ஒரு Nagarvu கண்டிப்பா அது இருக்கும். அந்த கமர்ஷியல் கதையும் எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையா எந்த வித பேசிக் கமர்ஷியல் பூசு வேலைகள் இல்லாம எவ்வளவு உண்மையா ஒரு கதையை சொல்ல முடியுமோ அப்படி கதையை சொல்றதுதான் இருக்கு. அன்னைக்கும் நீங்க இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு, ஏன்னா நான் அது கமர்ஷியல் எடுத்தாலும் அது வந்து நீங்க வந்து முகம் சுளிக்கிற மாதிரி. ஏன்னா பொதுவாகவே நான் இலக்கிய வட்டங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இப்ப இவங்க ஒரு அது ஒரு இதுவே இருக்கு. இலக்கிய வட்டங்கள் இருக்கவங்க ரசிச்சாங்கன்னா காமன் வட்டம் ரசிக்க மாட்டாங்க, காமன் வட்டம் ரசிச்சாங்கன்னா இலக்கிய வட்டம் ரசிக்க மாட்டாங்க அப்படின்னு
நான் அப்படி இல்லை, நான் இலக்கியவாதி இல்லை.
அது ஒரு பொதுவான கருத்து இருக்குல்ல சார். இந்த இந்த இதை வந்து கரெக்டா ஒரு பிரிட்ஜ் பண்ணிடணும், ஒரு பிரிட்ஜ் பண்ற மாதிரி ஒரு கதை பண்ணிடணும். ரெண்டு பேருமே எனக்கு ரசிக்கணும் அப்படிக்கூடிய அதுதான் ஜமால பண்ண ஒரு மிகப்பெரிய முயற்சி. ஏன்னா இது சொன்னாங்க, இது ஆர்ட் பிலிம் ஆர்ட் பிலிம் அப்படின்னாங்க. நான் இதை கமர்ஷியல் பிலிமா தான் பாக்குறேன். ஏன் கமர்ஷியல் பிலிமா பாக்குறேன்னா, தெருக்கூத்தே பயங்கர கமர்ஷியல் பிலிமா இருக்கு. தெருக்கூத்துங்கிற ஒரு ஆர்ட் ஃபார்மே கமர்ஷியல் தான். அதுல என்ன இல்லை ஒரு அதுல வந்து இப்ப நீங்க ஒரு படம் ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு காமெடியில ஆரம்பிக்குது, அதுவும் காமெடியில ஆரம்பிக்குது. அதுக்கடுத்து ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் குள்ள போகுது, அதுவும் ஃபேமிலி சென்டிமெண்ட் குள்ள போகுது. அதுக்கடுத்து ஒரு சண்டையில வருது, அதுலயும் சண்டை இருக்குது. அதுல ஒரு உச்சபட்சமான ஒரு கிளைமேக்ஸ் இருக்கு, அழுக இருக்கு, அது இருக்கு, அதுவும் தெருக்கூத்துல இருக்கு. அப்ப இந்த ஃபார்மட் தான் படத்தோட ஃபார்மட், இதுதான் ஒரு கமர்ஷியல் படத்துக்கான ஃபார்மட். இது எல்லாமும் இருந்து கூட இதை வெறும் ஒரு ஆர்ட், ஒரு வெறும் ஆர்ட் பிலிம், ஒரு கலை சார்ந்த ஒரு விஷயங்கள்ல மட்டுமே சுருக்காம இதையும் ஜனரஞ்சகமா மக்கள் வந்து பார்ப்பாங்கன்றது வந்து நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா, என்ன மாதிரி யாரோ ஒருத்தன் புலம்பாம ரொம்ப சந்தோஷமா இந்த 100 கோடிலாம் வாங்கினதுக்கு அப்புறம் செக் வாங்குவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ப்ரொடியூசர் கிட்ட யாருன்னா ஒரு செக் வாங்க விடுங்க. அந்த அந்த செக் வாங்கினாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். அந்த அந்த இதுக்கு வந்து ஒரு நகர்வா கொண்டு போவோம். அது இன்னும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தொலைவுலாம் இல்லை, ஒரு 10-15 வருஷத்துல இருக்கு. அதுக்கான இதெல்லாம் நம்ம கண்டிப்பா கொண்டு போவோம். எல்லாரும் இங்க வந்ததுக்கும் இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டதுக்கும் இந்த மாதிரி படத்தையும் என்னையும் என்னோட டீமையும் ஆறா தழுவிக்கிட்டதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருக்கும் சிறந்த நன்றி.